உற்சாகமாய் பூத்த இந்த சனிக்கிழமை காலை பொழுதில் உங்கள் அனைவரையும் உங்கள் இல்லத்தின் வரவேற்பறைக்கே வந்து சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி இன்றைய நிகழ்ச்சியில் தாந்திரிக ஜோதிடம் ஆன்மீகம் குறித்த பல சுவாரஸ்யமான தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காகவே நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார் ஸ்ரீ தாந்திரிக் ஆஸ்ட்ராலஜி நிறுவனர் ஐந்து தலைமுறை ஜோதிட குடும்பத்தில் உதித்த ஜோதிட தாந்திரிக ஜோதிடர் டாக்டர் விஜய் சேதுநாராயணன் அவர்கள் அவர்கிட்ட நீங்கள் பேசணும்னா பூஜ்ஜியம் நான்கு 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 ஐந்து ஒன்பது ஆறு ஒன்பது ஐந்து ஆறு ஐந்து என்ற எண்ணுக்கு உடனே கால் பண்ணுங்கள் வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம் வணக்கம் சார் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் சார் நன்றி சார் ஓம் நமோ நமோ நம சிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய ஓம் நமோ நமோ நம சிவாய

வணக்கம் சார் நீங்கள் அந்த லக்னமும் ராசி நட்சத்திரமும் கொஞ்சம் கரெக்டாக பாத்துக்கணுமா எனிவே நீங்க கால் பண்ணிட்டனால இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு டு ஆறு கால் பண்ணுங்க உங்களுக்கு ஆன்மீக ரீதியான ஒரு பொருள் உங்களுக்கு உங்கள் அட்ரஸ்க்கு அனுப்பி தரோம் ஏன்னா நீங்கள் லக்னம் ராசி நட்சத்திரம் சொல்லும்போது ஒரு தடுமாற்றம் இருந்தனால இந்த பணிவாக சொன்னோம் நீங்கள் எப்போயுமே முருகப்பெருமான தொடர்ந்து நீங்கள் வழிபாடுகள் செஞ்சுட்டே வர்றதும் திருப்போரூருக்கு போயிட்டு போயிட்டு வரக்கூடிய அமைப்புகள் வரவும் கா அதே மாதிரி கபாலீஸ்வரரை வழிபட வழிபட நிறைய மாற்றங்கள் இருக்குமா அதை மட்டும் நீங்கள் கரெக்டாக பார்த்துட்டு ராசி நட்சத்திரம் லக்னம் இதை மட்டும் கரெக்டாக பார்த்துட்டு அடுத்த தடவை நீங்கள் சனிக்கிழமை நிகழ்ச்சிக்கு பேசுங்கம்மா மற்றற்ற மகிழ்ச்சி நன்றி அடுத்ததற்கு நன்றிமா வணக்கம் நேரம் நல்ல நேரம் யார் பேசுகிறீங்க சூடி கொடுத்தார் வணக்கம்மா யாருக்காகமா கேட்க போறீங்க எங்க பையனுக்கு அவருடைய பெயர் ராசி நட்சத்திரம் லக்னம் வயது எல்லாம் சொல்லுங்கம்மா விவேக் ஓகேம்மா ராசி மீன ராசி ஓகேம்மா போராட்டாதி நட்சத்திரம் ஓகேம்மா மிதன லக்னம் ஓகேம்மா என்ன கேள்விமா கேட்க போறீங்க பையன் கல்யாணம் ஓகே நீங்க ஏற்கனவே கால் பண்ணிருக்கீங்க இல்லையா நம்ம நிகழ்ச்சிக்கு நீங்க பேசலாம் காலை வணக்கம்மா ஆமாம் இந்த பையனை பொறுத்த வரைக்கும் பொருத்தம் பார்த்து மட்டும்தான் கல்யாணம் பண்ணணும் பொருத்தம் என்பது நட்சத்திர பொருத்தம் கிடையாது இந்த நட்சத்திரத்துக்கு அந்த நட்சத்திரம் பிறந்தோம் பரணி நட்சத்திரம் தரணியாலும் கேட்ட நட்சத்திரம் கோட்டைக்கட்டி இதெல்லாம் கிடையாது அப்படிங்கும்போது ஜனனகால ஜாதகத்தை அந்த பெண்ணோட ஜாதகமும் சரி அந்த பையனோட ஜாதகமும் சரி நட்சத்திர பொருத்தம் இல்லை என்று சொன்னாலும் நீங்கள் கட்ட பொருத்தம் நல்லா இருந்தால் பண்ணலாம் இந்த பையனுக்கு ஒரு வாலட்டைல் நேச்சர் வாலட்டைல் நேச்சர்னு இன்றைக்கி ஆமாம் பார் நாளைக்கு இல்லைம்பார் இதை வந்து நம்ம என்ன சொல்கிறதுனா இந்த மாதிரி மாற்றங்கள் வரக்கூடிய விஷயங்களை வந்து சரி செய்யக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா சிவனுக்கு சிவனுக்குன்னா சிவமாக நினைத்து சிவசக்தி ஸ்வரூபமாக நினச்சிண்டு பானலிங்க பூஜையை அபிஷேக ஆராதனைகள் செய்ய செய்ய அந்த மனநல மாற்றங்கள் வந்து குறையும் அதாவது அவரே மாற்றி மாற்றி பேசுகிறதெல்லாம் குறையுமா ஏன்னா இன்னொருத்தவங்க நம்மளை நம்பி பேஸ் பண்ணி வரும் பொழுது நம்மளே ஒரு ஸ்டெப்பனாக இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கும் தடுமாற்றம் வரும் அது இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன மைனஸ்மாக இதை மாற்றக்கூடிய பலம் வந்து சிவனுக்கும் சக்திக்கும் உண்டு எனக்காக வாய்ப்பு இருந்ததுன்னா உங்களுக்கு அன்புக்காக இலவசமாக பானலிங்கம் வேணும் யார் சொன்னாலும் அதை வெளியே கொடுத்துறக்கூடாது வாழ்க்கை ஃபுல்லாக வச்சு உங்கள் பையனுக்காக பூஜை பண்ணுவீங்க அபிஷேக ஆராதனை பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னால் மட்டும் கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு அன்புக்காக போஸ்டல் கட்டணம் கூட வாங்க மாட்டாங்க நீங்கள் கால் பண்ணி இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு பேசுனேன்னு சொல்லுங்க பேசுனீங்கன்னா உங்களுக்கு அனுப்பி தருவோம் அதை எப்படி பூஜை பண்ணணும்னு சொல்லுவோம் பண்ண பண்ண உங்கள் பையன் கையால் பண்ண பண்ணால் நிறைய மாற்றம் வரும் நீங்கள் செய்தாலும் பையனுக்காக பண்ணும் போதும் மாற்றங்கள் கிடைக்கும் நன்றிமா அழைத்ததற்கு நன்றிமா வணக்கம் நேரம் நல்ல நேரம் யார் பேசுறீங்க ஹலோ மேடம் வணக்கம்மா உங்கள் பேர் என்ன எங்கெந்தம்மா பேசுகிறீங்க என் பேர் சுமதி மேடம் நான் பேசுகிறேன் எங்கள் தம்பிக்காக பேசுகிறேன் மேடம் ஓகே அவருடைய வயது ராசி நட்சத்திரம் லக்னம்லாம் சொல்லுங்கம்மா

வணக்கம் வணக்கம் சார் வணக்கம் நீங்கள் நான் நாளைக்கு வந்து கோயம்புத்தூரில் இருப்பேன் சரிங்களா நாளைக்கு நாளான்னைக்கு ஃபுல்லா ஃபுல்லாக நான் கோயம்புத்தூரில் தான் இருப்பேன் இன்கேஸ் மேட்டுப்பாளையத்தில் நீங்கள் வாய்ப்புகள் இருந்துச்சுன்னா முன் அனுமதி பெற்றுட்டு நேராக வாங்க அதே மாதிரி அந்த பையனுக்கு உறுதியாக கல்யாணம் நடக்கும் சரிங்களா அப்படிலாம் நினைக்கக்கூடாது கண்டிப்பாக உங்கள் பையனுக்கு கல்யாணம் நடக்கும் அந்த பையன் கிட்ட இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அதாவது பத்து வருஷத்துக்கு முன்னாடி உள்ள விஷயங்களை இன்றைக்கும் பேசி பேசி ஒரு சில நேரத்தில் வந்து ஒரு சில மா ப பழைய விஷயங்கள் பேசி பேசியே சில விஷயங்கள் ப்ராப்ளம்ஸ் வருமா இந்த மாதிரி விஷயங்கள் அவருக்கு உண்டு பழச இமோஷனலாக கனெக்ட் ஆவார் ரொம்ப கனெக்ட் ஆவார் இந்த மாதிரி யாரெல்லாம் நல்லவங்கன்னு சொல்கிறாங்களோ அவங்களே கெட்டவங்கன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் அவர் லைஃப்பில் நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க இப்போ இதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஆயிலிய நட்சத்திர காலங்களில் சரிங்களா பக்கத்தில் இருக்கக்கூடிய வந்து நாகர் சந்நிதி இருந்தாலோ அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் நாகர்கோயில் சரிங்களா அந்த நாகருக்கான கோயிலே நாகர்கோயில்தான் அப்போ அந்த நாகர்கோவிலுக்கு போயிட்டு தொடர்ந்து நீங்கள் போயிட்டு வரும்போது அதாவது வரக்கூடிய ஆயிலை நட்சத்திரம் வரக்கூடிய ஆறு ஆயில நட்சத்திரம் போயிட்டு வர்றதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இதற்கான பாதை கிடைக்கும் பாதை கிடைக்கும் போது கட்ட பொருத்தம் பார்த்து மட்டும் பண்ணுங்கம்மா இந்த ஜாதகத்துக்கு தோஷம் இருக்குதுன்னு சொல்லியிருப்பாங்க வாய்ப்புகள் ஏற்பட்டதுன்னா நீங்கள் நேராக நீங்கள் கால் பண்ணுங்கம்மா உங்களுக்கு வந்து நம்ம எந்த கன்சல்டேஷன் ஃபீஸும் உங்களுக்கு கிடையாது இந்த மேட்டுப்பாளையத்துலேருந்து பேசுகிறவங்களுக்கு மட்டும் நீங்கள் வாங்க நான் உங்களுக்கு அன்புக்காக நாளைக்கோ நாலாணிக்கோ நீங்கள் வந்தீங்கன்னா கோயம்புத்தூரில் பார்க்க வந்தீங்கன்னா அன்புக்காக ஒரு ஆன்மீக பொருள் தரேன் அதை எப்படி பூஜை பண்ணணுன்னு சொல்லித்தரேன் தொடர்ந்து பண்ணுங்கம்மா பண்ணும்பொழுது நிறைய மாற்றங்கள் கிடைக்கும் கண்டிப்பாக உறுதியாக உங்கள் பையனுக்கு கல்யாணம் நடக்குமா நன்றி அழைத்ததற்கு நன்றிம்மா

நீங்க என்ன பண்ணுங்க நாலு அஞ்சு ஆறு குறிப்பா ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை திருநெல்வேலி தானே திருநெல்வேலியிலேருந்து கோயில்பட்டி ரொம்ப கிட்டதான் அப்ப நேரம் அங்க மகாச்சண்டி பூஜைக்கு வாங்க மகாச்சண்டி ஹோமத்துக்கு அங்க கோவில்பட்டியில இழுப்பியூர் நீ அக்ரஹாரத்துல வச்சு நம்ம கோஷாலையில வச்சு பண்றோம் பெரிய லெவல்ல பண்றோம் நீங்க அதுல வந்து கலந்துக்கோங்க அது உங்களுக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கும் அதே மாதிரி இருக்கக்கூடிய பல தடைகள் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின் ச சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்ததுன்னா இந்த நவராத்திரியில் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வந்து இது ஆண் தான் பண்ணோம் பெண் தான் பண்ணணும்னு கிடையாது நவராத்திரிக்கு மனசார துர்கை அம்மனை வழிபட்டுட்டே இருக்கிறதும் அதே மாதிரி இந்த மீச முறுக்குன சாமியை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் வழிபாடுகள் செய்ய செய்யவே நிறைய மாற்றங்கள் இருக்கும் சகோதரரை நான் உங்களை எதிர்பார்க்குறேன் ஞாயிற்றுக்கிழமை வாய்ப்புகள் இருந்ததுன்னா நீங்க வந்து பண்ணுங்க நான் சொன்ன வழிபாடுகளை தொடர்ந்து செய்யுங்க சண்டி பாராயணம் பண்றதும் அதே மாதிரி நீங்க விடாம துர்க்கை எமன வழிபடும் போது பல தடைகள் விலகும் அதாவது நீங்க ராகு சம்மந்தப்பட்ட தடைகள் இருக்கிறதுனால இது நீங்க பண்ணுங்க நிறைய மாற்றங்கள் வரும் சகோதரரே நன்றி வணக்கம் நேரம் நல்ல நேரம் யார் பேசுறீங்க மேடம் வணக்கம் மேடம் திருப்பூர் பேசுறேன் வணக்கம்மா உங்க பேர் என்னம்மா மேடம் யாருக்காகமா கேட்க போறீங்க பையனுக்காக கேக்குறேங்க மேடம் உங்க மகனுடைய ராசி நட்சத்திரம் லக்னம் எல்லாத்தையும் சொல்லுங்கம்மா சரி மேடம் பையன் பேர் கவினுங் மேடம் ஓகேம்மா மகர ராசிங்க மகர ராசி திருவோண நட்சத்திரங்க திருவோண நட்சத்திரம் சிம்ம லக்னம் ஒன்றாம் பாதங்க சிம்ம லக்னம் ஓகேம்மா என்ன கேள்விம்மா கேட்க போறீங்க மகனுக்காக பையனுக்கு போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை மாதத்துல தோல் சம்பந்தப்பட்ட பாதிப்பு இருக்குதுங்க மேடம் ஓகே ஓகே ஆரோக்கியம் குறித்து ஓகே மேடம் ஆரோக்கியமா இருக்கணும் பையனுங்க அம்மா காலை வணக்கம்மா ங்க சார் நல்லா இருக்கிறீங்களா சார் நல்லா இருக்கும் நீங்கள் நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கிறீங்க சார் சந்தோஷமா எனக்கு ரொம்ப சந்தோஷங்க சார் உங்க எனக்கும் உங்கள்கிட்ட பேசுறது ரொம்ப சந்தோஷமா ஏன்னா அந்த கொங்கு மண்டலம்ங்கிறதே ஒரு பணிவான மண்டலம் குறிப்பாக திருப்பூருக்கும் எனக்கும் ஒரு பெரிய தொடர்பு எப்பயுமே உண்டுமா ஸோ இதை பொறுத்த வரைக்கும் சிவபெருமான் அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா வைத்தியநாத சுவாமி மனசார நினச்சிக்கணும் இப்போ நான் சொல்கிறது எல்லா நேருக்கும் பாசமாக சொல்கிறேன் உங்களுக்கு ஸ்கின் சம்மந்தமான பிரச்சனையோ தோல் சம்பந்தமாவோ உடல் உபாதைகள் சம்பந்தமாவோ உள்ள ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா நீங்கள் உடனடியாக யாரும் நினைக்கணும்னா வைத்தியநாத சுவாமி வைத்தியநாத சுவாமி என்ன வைத்தியருக்கு வைத்தியராக வரக்கூடிய அமைப்புகளும் உடல் உபாதைகள் எப்பேற்பட்ட உபாதைகள் இருந்தாலும் வைத்தியநாத சுவாமி கோயிலுக்கு போயிட்டு வாங்கம்மா வைத்தியநாத சுவாமி கோயிலுக்கு போயிட்டு மனசார கும்பிட்டுட்டு வாங்க அப்போ அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா அங்கே போகும்போது என்ன பண்ணணும் சும்மா குடுகுடுன்னு போயிட்டு குடுகுடுன்னு ஓடி வந்துடக்கூடாது அங்கே போயிட்டு கார்த்தாலாக போனீங்கன்னா மத்தியானம் வாக்கில் தங்கி இருந்துட்டு சாயங்காலம் சுவாமி சுவாமியெல்லாம் பார்த்துட்டு அங்கே வந்து அந்த குழந்த பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வரணும் விபூதி பிரசாதம் தான் உண்மையான பிரசாதம் அந்த பிரசாதத்துக்கு போகும்போது வெறும்னா போகக்கூடாது பசுஞ்சாணி திருநீர் பசுஞ்சாணி திருநீர் தான் ஒரிஜினல் சில பிராண்ட்லாம் விற்கிற விஷயங்கள்லாம் திருநீரே கிடையாது அப்படிங்கும் பொழுது நீங்கள் நல்ல ஒரு பசுஞ்சாணி திருநீர் கடையில் கேட்டிங்கன்னா தருவாங்க அதை கொண்டு போய் வைத்தியநாத சுவாமிக்கு இதில் கொடுத்துட்டு நீங்கள் வரும்போது அந்த ப பசுஞ்சாணி திருநீர்லேயே கொஞ்சம் எடுத்துன்னு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே இருங்க இதுக்கான பாதையை வைத்தியநாத சுவாமி கொடுப்பார் அதே மாதிரி ப அந்த பையன் கொஞ்சம் சோம்பேறியாக இருப்பான் இந்த சோம்பேறி விஷயங்கள் போகக்கூடிய விஷயங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பையனுக்கு வந்து எப்பயுமே சகல செல்வ வளம் தரும் சிவ போற்றி வழிபாடு அப்படின்னு நீங்கள் யூடியூப்பில் டைப் பண்ணிங்கன்னா அதில் வரும் ஓம் ஒரு தலை மகனாய் உயர்ந்தோய் போற்றி அப்படி வரும் அந்த ஜபத்தை தமிழ் மந்திரம் தான் அதை விடாமல் சொல்லிகிட்டே வர சொல்லுங்கம்மா வைத்தியநாத சுவாமி நிறைய மாற்றத்தை கொடுப்பாருமா நீங்கள் இந்த லக்கி காலராக நீங்கள் பேசுனனால இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சுலேருந்து ஆறு மணிக்குள்ளே கால் பண்ணுங்கள் உங்களுக்கான ஒரு அன்பு பரிசு ஆன்மீக பரிசு உங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சி தருவோம்மா மற்றற்ற மகிழ்ச்சி நன்றி அழைத்ததற்கு நன்றிம்மா வணக்கம் நேரம் நல்ல நேரம் யார் பேசுகிறீங்க மேடம் நான் லக்ஷ்மி இருந்து பேசுகிறேன் மேடம் நல்லதுமா யாருக்காகமா கேட்க போகிறீங்க

சரி எங்களுக்கு உடம்பு சரியாகணும் ஆமாம் எல்லாமே அம்மா இதை நான் உங்களுக்கு பணிவாக சொல்கிறேன்ம்மா நீங்கள் இன்றைக்கி சாயங்காலம் அஞ்சுலேருந்து ஆறு மணிக்குள்ளே கால் பண்ணுங்கள் எங்கள் ஸ்டாஃப் வந்து உங்களுக்கு ஒரு நம்பர் ஒன்று தருவாங்க சரிங்களா அந்த அந்த டாக்டரோட நம்பர் தருவாங்க அவங்கக்கிட்ட பேசும்போது உங்களுடைய வீட்டு குரு கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு பேசுங்கம்மா என் பேரை சொல்லி பேசுங்க அவங்க வந்து அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை டேரக்ட் பண்ணுவாங்க அவங்க சென்னையில் இருக்கிறாங்க அந்த அந்த மேடம் கிட்ட நீங்கள் பேசுங்க அந்த பேசுனீங்கன்னா அவங்க கைட் பண்ணுவாங்க உங்கள் கணவர் சம்மந்தப்பட்ட விஷயம் எக்காரணத்தை கொண்டு ஊனமுற்றவர்கள்னு சொல்லக்கூடாது அது தப்பு மாற்றுத்திறனாளின்னு சொல்லணும் சரிங்களா அதனால் அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாதுமா கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு மாறுமா இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னிங்கன்னா இவருக்கு எல்லாமே சரியாகக்கூடிய விஷயங்களுக்கு திருவாத ஊர் போகணும் சரிங்களா இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருப்பதனால திருவாத ஊர் போயிட்டு வரணும் இது வந்து மதுரை பக்கத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய நம்ம இதுக்கிட்ட பார்த்திங்கன்னா நம்ம மேலூர் பக்கத்தில் இருக்குமா அங்கே நீங்கள் போய்ட்டு வாங்க திருவாத ஒரு ஈசனை வழிபடுங்க எப்பெல்லாம் உங்களுக்கு தோணுதோ நீங்கள் வந்து பானலிங்கம் உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னு சொன்னால் இலவசமாகவே உங்களுக்கு தரும் அபிஷேக ஆராதனைகள் பண்ணுங்கள் திருவாத ஒரு ஈசனாக நினச்சா அபிஷேக ஆராதனைகள் பண்ணணுமா நிறைய மாற்றங்களை சிவபார்வதி உங்கள் வாழ்க்கையில் தரட்டுமா நம்பிக்கையோடு செய்யுங்க சிவம் காக்கும் சிவம் வெல்லும் சிவம் காக்கும் சிவம் வெல்லும் சொல்லிகிட்டே வாங்க சிவனும் சக்தியும் சேர்ந்து தான் நம்மளை காப்பாற்றுவாங்க சிவனும் சக்தியும் சேர்ந்து தான் நம்மளை ஜெயிக்க வைப்பாங்கன்னு

திருவோணம் துலாம் லக்னம் ஆ காலை வணக்கம் ஐயா நமஸ்காரம் ஐயா நமஸ்காரம் ஐயா உங்க கேள்வி கேட்கிறது ஒரு வருஷம் ஆச்சு புரியல உங்களுடைய கால் கேட்கிறது ஒரு வருஷம் ஆச்சு हां ரொம்ப நன்றி ஐயா ரொம்ப நன்றி உங்களுக்கு உங்கள்ட்ட பேசனதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் உங்க பொறுமைக்கு ரொம்ப நன்றி ஐயா உங்க கேள்வி கேட்கலாம்யா என்னுடைய மகள் இப்போ பிஎட் படிச்சு முடிச்சு यूपीएससी எக்ஸாம் எழுத போறா சரிங்கயா அதான் என் மகள் இப்போ யுபிஎஸ் எக்ஸாம் எடுத்து ரெடியாயிட்டு இருக்கா பிஎட் முடிக்க போறா அவளுக்கு பொன்பம் கொஞ்சம் கோபம் இருக்கு அவருடைய எதிர்காலம் திருமணத்தை பத்தி கேட்கணும் எப்படி நல்லா இருப்பாங்க ஐயா நீங்க முதல்ல சொன்னது அருமையான வார்த்தையா ஐயா யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதட்டும் தத்தாஸ்து நல்லபடியா ஜெயிச்சு வரட்டும் ஃபஸ்ட்டு ஒரு பெண் நல்லா இருந்தால் அந்த பரம்பரைக்கே நல்லதுங்க ஐயா கல்யாணம்லாம் கொஞ்சம் லேட்டாக பண்ணுங்க சரிங்களா அவசரப்பட்டு கல்யாணத்தை பற்றிலாம் இப்போ யோசிக்க வேண்டாம் அந்த கோபங்கிறது இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு இருக்கத்தான் செய்யும் அந்த பொண்ணு கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான பொண்ணு தாங்க ஐயா விடாமல் நீங்கள் செய்ய வேண்டியது பிரதோஷ காலங்களில் பிரதோஷ காலங்களில் விடாமல் நீங்கள் செய்ய வேண்டியது நல்ல சந்தனம் பியூர் பியூர் சந்தனம் எடுத்துக்கணும் அந்த ஒரு ரூபா வில்ல அதெல்லாம் இல்லை பியூர் சந்தனம் வசதி வாய்ப்புகள் நிறைய இருந்ததுன்னா பியூர் சந்தனம் வாங்கிக்கணும் வாங்கிட்டு அந்த சந்தன அபிஷேகங்களை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா நம்ம சிவபெருமானுக்கு பண்ணிகிட்டே வர்றதும் அதே மாதிரி நல்ல எண்ணெய் சரிங்களா நல்ல எண்ணெயை வந்து அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டே வர்றதும் அபிஷேகம் அதாவது பிரதோஷ காலங்களில் அபிஷேகம் பண்ண பண்ண ஏன்னா இந்த பொண்ணை பொறுத்த வரைக்கும் சூரியன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சில பாதிப்புகள் அந்த பொண்ணுக்கு இருக்கும் அதனால் நீங்கள் இது மட்டும் பாருங்கள் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன மறுக்கள் அதே மாதிரி இந்த தோல் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கிறதும் இந்த இதை நீங்கள் வழிபாடுகள் செய்ய செய்யவே மாற்றங்கள் வரும் உங்களுக்கு லேட் மேரேஜ் பண்ணுறது நல்லதையா நீங்கள் இந்த பொண்ணுக்காக நீங்கள் கால் பண்ணனால சாயங்காலம் அஞ்சு டு ஆறு கால் பண்ணுங்கள் நான் அன்புக்காக ஒரு ஆன்மீக பரிசு நான் உங்கள் பொண்ணுக்கு தரேன் அதை விடாமல் அந்த பூஜை பண்ணிகிட்டே வர சொல்லுங்கள் அந்த பொண்ணு மிகப்பெரிய மாற்றங்கள் கிடைக்கும் இயா வாய்ப்பு இருந்ததுன்னா உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் ஜனனகால ஜாதகத்தை பார்த்துக்கோங்க இல்லைன்னா முறையான கட்டணம் செலுத்த முடிஞ்சதுன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்க நன்றி அழைத்ததற்கு நன்றி சார் சார் இதுவரைக்கும் எங்களுடைய அரங்கிற்கு வந்து எளிய வழிபாடுகள் குறித்து பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சார் மிக்க நன்றி இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா தட் இஸ் லைக் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்கும் ஸோ இன்கேஸ் நீங்கள் யாராவது வந்து ராம்நகரில் என்னை சந்திக்கணும் முறையாக கட்டணம் செலுத்தி சந்திக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கோயம்புத்தூர் மக்கள் திருப்பூர் மக்கள் ஈரோடு மக்கள் யாராவது பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக கீழே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி சனி ஞாயிறு வந்து நம்ம சென்னையில் டி நகரில் அலுவலகம் இருக்குது செவ்வா புதன் வியாழன் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில் மலைக்கோட்டை பக்கத்தில் அலுவலகம் இருக்கு முறையான கட்டணம் செலுத்தி வந்து சந்திக்கணும்னு ஆசைப்பட்றவங்க தாராளமாக பண்ணலாம் ஆன்லைன் கன்சல்டேஷன்ஸும் பண்ணுறோம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை நம்ம லைவ் செஷன்ஸ் நம்ம ஸ்ரீதாந்திரிக் அஸ்ட்ராலஜிங்கிற நம்ம யூடியூப் சேனலில் தொடர்ந்து நம்ம லைவ் செஷன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் அதில் ஆன்மீகம் சம்பந்தமான நிகழ்ச்சிகள் பார்க்கணுன்னு நினச்சாலும் வரலாம் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தான் சாத்தூர் கோயில்பட்டியில் வந்து பார்த்திங்கனா ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் அதாவது அக்டோபர் நாலு அஞ்சு ஆறு நம்ம மகாச்சண்டி பூஜை பண்ணுறோம் மகாச்சண்டி ஹோமங்கள் பண்ணுறோம் அதில் நீங்கள் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டாலும் கீழே இருக்க நம்பர் தொடர்பு கொள்ளலாம் நவராத்திரிக்கு ஒம்பது நாட்களுக்கும் ஸ்பெஷலாக உங்களுக்கு பூஜை பண்ணி தரணும் வருஷா வருஷம் பண்ணி கொடுக்குற மாதிரி பண்ணி தரணும்னாலும் தாராளமாக தொடர்பு கொள்ளுங்கள் அன்பர்களே அதுக்கான கட்டணம் செலுத்தும் போது பண்ணலாம் அன்பர்களே மற்றற்ற மகிழ்ச்சி நன்றி இந்நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் அத்துணை பேருக்கும் இந்நாள் இனிய நாளாக அமையட்டும் மீண்டும் சந்திப்போம் நன்றி வணக்கம்